வணக்கம். மார்கழி 24வது நாள், திருப்பாவை பாசுரம் 24. அன்றே இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உடைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா வெறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்று உன் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் கிருஷ்ணருடைய பாதங்களுக்காக பல்லாண்டு பாடுறா. அந்த பொன்னான பாதங்கள் எத்தனை கடினமான பிரச்சனைகளை சந்தித்திருக்கு, எவ்வளவு வலியை தாங்கி இருக்கு. அந்த பாதங்களுக்காக ஆண்டாள் பல்லாண்டு பாடும் பாசுரம் தான் இது. முதல்ல வாமன அவதாரத்தை பற்றி, அதாவது ஏற்கனவே 2 பாசுரத்தில் வாமன அவதாரத்தை பற்றி குறிப்பிடுறான். இது மூன்றாவது பாசுரம். இந்த பாசுரத்தில் இந்திரனுக்காகவும் பலிச்சக்கரவர்த்திக்காகவும் அந்த பாதங்களை நீ 3 அடி மண் கேட்டு அளந்ததற்காக அந்த பாதங்கள் எவ்வளவு கடினங்களை அனுபவிச்சிருக்கும், அதற்கு எனது பல்லாண்டு அப்படின்னு சொல்லி அந்த பல்லாண்டு பாசுரத்தை ஆரம்பிக்கிறா. அடுத்து சென்றிலங்கை தென்னிலங்கை செற்றாய் அப்படின்னு ராவணன் இலங்கை முழுவதும் எப்படி ராமரை அழைய விட்டான் இல்லையா, எவ்வளவு தூரம் சீதையை தேடி அவர் நடந்து பல பிரச்சனைகளை தாங்கி அவர் சென்றிருக்கிறார். அந்த தேடி தேடி அலைந்த அந்த பாதங்களுக்கு மீண்டும் ஒரு பல்லாண்டு பாடுகிறேன் கிருஷ்ணா அப்படின்னு இரண்டாவது அவதாரமாக இதில் குறிப்பிடுறா. அதற்கடுத்து கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணர் பல வதங்களை செய்திருக்கிறார். குழந்தையாக இருந்ததிலிருந்து பல வதங்களை அவர் செய்திருக்கிறார். பொன்ற சகடம் உடைத்தாய் அப்படின்னு சகடாசுர வதம் பற்றி கிருஷ்ணர் 7 மாத குழந்தையாக இருக்கும்போது கூட அவர் எப்படி அந்த தன்னுடைய காலால் அந்த சகடாசுரனுடைய அந்த சக்கரத்தை பிஞ்சு கால்களால் அந்த எட்டி உதைத்து அதை தூள் தூள் ஆக்கினார். அந்த பாதங்களுக்கு பல்லாண்டு பாடுறேன் கிருஷ்ணா அப்படின்னு குறிப்பிடுறா. கன்று குணிலா வெறிந்தாய். கிருஷ்ணருக்கு கண்ணுக்குட்டியனா ரொம்ப பிடிக்கும். அந்த கண்ணுக்குட்டியை ஏவி விட்டே கம்சன் அதுலேயும் விட்டு வைக்கலை, அங்கேயும் வந்து ஒரு வதத்தை செய்யலாம் அப்படின்னு முயற்சிக்கிறான். அப்போது கபிதாசுரன் அப்படிங்கிற மர ரூபத்திலையும் வந்து வர்ஷாசுரன் அப்படிங்கிற கன்றுக்குட்டி ரூபமாகவும் வந்து கம்சன் கிருஷ்ணரை வதம் பண்ண வரான். அந்த கன்றை ஒத்த கையால் சுற்றி அந்த மரத்தில் விட்டு எரிஞ்சு வதம் செய்கிறார் கிருஷ்ணர். அதுதான் கன்று குணிலா அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறா. அதற்கும் போற்றி பாடுறா. குன்று குடையாய் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான கோவர்தனகிரி. இந்த கோவர்தனகிரி பூஜை செய்யணும் அப்படின்னு அங்கே கோகுலத்தில் இருந்த மக்கள் எல்லோரும் இந்திரனுக்கு தான் முதல்ல பூஜை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்போ கிருஷ்ணர் வந்து இல்லை, இந்த கோவர்தன மலைக்கு நீங்கள் பூஜை செய்கிறது தான் சரி அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் இந்திரனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுறது. உடனே 7 நாள் விடாமல் ஒரு பேய் மழை பொழியுது. இப்போல்லாம் நம்ம மழையில் எவ்வளோ அவதிப்பட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கி கூட ராமநாதபுரத்தில் விடிஞ்சதுலேருந்து அப்படி ஒரு மழை, இயல்பு நிலை வாழ்க்கை ரொம்ப பாதிப்பு ஏற்படுது. அப்படி விடாமல் மழை பெஞ்சிட்ருக்கிற நேரம் அவரோட சுண்டு விரலால் அந்த மழையை தாங்கிட்டு எல்லா மக்களையும் சரி, அங்கே இருந்த பசு கன்று எல்லா ஜீவராசிகளையும் அதற்கு அடியில் வந்து அவர் காத்துக்கிட்டாராம். அந்த பசுக்களுக்கெல்லாம் அந்த 7 நாளும் பசி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மலையை தலைகீழாக பிடிச்சி அதில் இருந்த அந்த கீரை வகைகள் பச்சைகளெல்லாம் அந்த பசுக்கள் மேய்கிறதுக்கும் உதவி செய்தாராம். அப்படி அவங்களையெல்லாம் காத்த கிருஷ்ணா, அப்போ உனக்கு உன் பாதங்கள் எவ்வளவு வலிச்சிருக்கும் இல்லையா, அந்த பாதங்களுக்கும் நான் பல்லாண்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் பல்லாண்டு பாடும் பாசுரம் தான் இது. அதை குறிப்பிடும் இந்த கோலம் இன்னைக்கு கிருஷ்ணர் தன்னுடைய விரல்களால் கோவர்தன மலையை தாங்கி பிடிக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன். இன்றைய விளக்கில் கிருஷ்ணரும் சுற்றி பாவையர்களும் இருக்காங்க. அவங்கள மனையில் வச்சு இன்னைக்கு நான் கோலம் போட்டிருக்கேன். இந்த பாசுரத்தை எல்லா பெருமாள் கோயிலையும் 2 முறை படிப்பாங்க. பல்லாண்டு பாசுரம் இல்லையா, அதனால் இன்றைய திவ்ய தேசம் என்ன ரொம்ப வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்காங்க. திரு ஊரகம் காஞ்சிபுரத்தில் இருக்கிற உலகளந்த பெருமாள். இங்கே தாயார் அமிர்தவள்ளி நாச்சியார், திருமழிசை ஆழ்வார் இங்கே மங்களாசாசனம் பாடியிருக்காரு. இந்த பெருமாள் கிட்டத்தட்ட 30 அடி உயரம் இருப்பாராம். உண்மையிலேயே உலகளந்த பெருமாள் தான். 60,000 அடி, 60,000 சதுரடி இந்த கோவிலுடைய வளாகம் இருக்கும்னு குறிப்பிடுறாங்க. இந்த பாசுரம் ஆண்டாளுக்கு மிகவும் பிடித்த பாசுரம்னு குறிப்பிடப்படுகிறது. பல்லாண்டு பாசுரம் இல்லையா? அனைவரும் ஆண்டாள், கிருஷ்ண பரமாத்மா இவங்களுடைய அருளை பெற்று இந்த மழை, புயல், வெள்ளம் எல்லாத்திலிருந்தும் நீங்கள் எல்லாரும் பாதுகாப்பாகவும் மிகுந்த எச்சரிக்கையுடனும் இருக்கணும் அப்படின்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். எல்லோரும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி. இந்த வீடியோவை இதுவரைக்கும் பொறுமையாக பார்த்தமைக்கு மிகுந்த நன்றி. Thank you.